ஓகே, வந்ததுக்கு ஏதோ கொஞ்சமாவது வேலை பார்த்தோமே. இந்த இந்த வேலையெல்லாம் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்டேட் பண்ணிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். நல்ல வேலை இன்னைக்குன்னு பார்த்தா அந்த மேனேஜர் நல்ல மூட்ல இருந்தா போல, அதனாலதான் ஏதாவது இருக்கிற வேலையை மட்டும் முடிச்சுட்டு கிளம்புன்னு சொல்லிட்டான். எப்பயுமே சோம்பேறித்தனமா நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் நினச்சிட்டு இருப்பேன். ஆனால் என்னவோ நல்ல நேரம் நேத்தே எல்லா வேலையும் முடிச்சிட்டு, அதனால இன்னைக்கு எனக்கு வேலையே இல்லை. ஸோ அதனால சீக்கிரமா வீட்டுக்கு பேக்கப் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான். இந்த கிளைண்ட்டுக்கு மட்டும் மெயில் சென்ட் பண்ணிட்டா நம்ம வேலை ஓவர், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ ஜாலியாக போய் ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ண வேண்டியதான். என் செல்ல குட்டிக்கு இன்னைக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறோம். சித்தப்பா இல்லாமல் ஃபங்க்ஷன் நடக்குமா? அதனால குடுகுடுன்னு போயிட வேண்டியதான். இங்கதான் இருக்கியா சஞ்சய்? என்ன இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமா வந்துட்ட போல. எப்பயுமே 11 o'clock தான் வருவேன், இன்னைக்கு 10 o'clockலாம் ஆஃபீஸ்ல உட்காந்துருக்கா, அது வேலை பார்த்துட்டு இருக்க. அது ஒன்றும் இல்லை மோகன், இன்னைக்கு என்னோட அண்ணனோட பொண்ணுக்கு பேர் வைக்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து ஆஃபீஸில் சீக்கிரமா என்னோட ஒர்க்லாம் முடிச்சு கொடுத்துட்டு கிளம்பலான்னு பார்த்துட்டு இருக்கேன். அதனால தான் இன்னைக்கு சீக்கிரமா வந்தேன். ஓ, that's great. ஆனால் இங்கே யாரையுமே இன்வைட் பண்ணலையே. என்ன பார்ட்டிக்கு கூப்பிட்டா ட்ரிங்க்ஸ் கேட்போம்னு சொல்லிட்டு எங்களை இன்வைட் பண்ணலையா? சேச்சா, அப்படிலாம் இல்லை மோகன். ஆக்சுவலி நேம் வைக்கிற செரிமோனி கொஞ்சம் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. சரி, அதனால தான் இதுக்கப்புறமும் நம்ம தள்ளி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சின்னதாக பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுறோம். யாரையுமே இன்வைட் பண்ணல, just me and my family, அவ்வளோதான். கண்டிப்பாக காது குத்து அண்ட் பர்த்டே ஃபங்க்ஷன்ல எல்லாம் பெருசாக கிராண்டாக செஞ்சிடலாம். பார்ட்டி இல்லாமையா? கண்டிப்பாக பார்ட்டி கொடுத்துட்றேன். ஆஹா, ஓகே ஓகே, ஜஸ்ட் சும்மா தான் கேட்டேன். சரி, அப்போ இப்போ நீ கிளம்ப போறியா? ஆமாம் மோகன், நான் ஆல்ரெடி மேனேஜர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவர் தான் இருக்கிற பெண்டிங் ஒர்க்கை மட்டும் முடிச்சு கொடுத்துட்டு கிளம்ப சொன்னார். அண்ட் மோர் ஓவர் நேற்றே என்னோட நிறைய ஒர்க்கை நான் முடிச்சிட்டேன். கொஞ்சம் தான் பெண்டிங் ஒர்க் இருந்துச்சு, அதையும் இன்னைக்கு நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ அதனால மெசேஜ் சென்ட் பண்ணிட்டு மெயில் போட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். ஓ அப்படியா, சரி சரி. ஏன் என்னாச்சு, உனக்கு எதுவும் ஹெல்ப் வேணுமா? எஸ், ஆக்சுவலி வேணும். எனக்கு இந்த கோட் ரன் பண்ண முடியல, ஏதோ எரர் அடிச்சுட்டே இருக்கு. நானும் நேத்துல இருந்து மண்டையை குழப்பிட்டே இருக்கேன், என்னால் கிளியர் பண்ணவே முடியல. சரி, நீ வேற போகணும்னு சொல்றியா? நீ போ, நான் பாத்துக்கிறேன். சரி இரு, நான் வந்து கிளியர் பண்ணி தரேன். இல்லை, I think late ஆகும்னு நினைக்கிறேன். It's okay, கூட நான் பண்ணி தரேன், ரொம்பலாம் லேட் ஆகாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் போகிறதுக்கு இன்னும் டைம் இருக்கு, அதனால நானே பண்ணி கொடுக்குறேன். இங்க வா.
ஒரு வழியா டெக்கரேஷன்லாம் பண்ணி முடிச்சாச்சு. நானா இவ்ளோ சூப்பரா டெக்கரேஷன் பண்ணிருக்கேன், என்னால நம்ப முடியலையே. பேசாம நம்ம ஏன் ஒரு ஈவென்ட் மேனேஜர் ஆயிடக்கூடாது? இவ்ளோ நல்லா டெக்கரேஷன் பண்ணிருக்கோம், கண்டிப்பா ஈவென்ட் மேனேஜர் ஆயிடலாம். அது மட்டும் இல்லாம இப்ப பயங்கர டிமாண்ட்ல ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் தான் போயிட்டு இருக்கு. பேசாம நம்ம ஏன் இந்த பிசினஸ் தொழிலா எடுத்து பண்ணிடக்கூடாது? யோசிக்கலாம். நம்ம பண்ணி வச்ச டெக்கரேஷன்லாம் பார்த்து எல்லாரும் வாயடிச்சு போக போறாங்க. பூமாரி உங்களுக்குள்ள இவ்ளோ திறமை ஒளிஞ்சிட்டு இருக்கான்னு பாராட்டி தள்ள போறாங்க.
ஹே பூமாரி,
வாங்க மாமா, வந்துட்டீங்களா? நானே உங்களை வந்து கூப்பிடலான்னு பார்த்தேன், நீங்களே வந்துட்டீங்களா? பாத்தீங்களா என்னோட டெக்கரேஷன் எப்படி இருக்கு?
என்ன பூமாரி இப்படி அசத்தி வச்சிருக்க? நான் போயிட்டு 1 hour கூட ஆகல, அதுக்குள்ள இவ்ளோ அழகா டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்க. அதுவும் யாரோட ஹெல்ப்புமே இல்லாம இவ்ளோ அழகா டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கே பூமாரி.
ச்சே, பூமாரிக்குள்ள இவ்ளோ திறமை இருக்குன்றது தெரியாம போயிடுச்சே.
பாத்தீங்களா மாமா, எனக்குள்ள இன்னும் நிறைய திறமையை நான் ஒளிச்சு வச்சிட்டு இருக்கேன். ஒண்ணு ஒண்ணா எடுத்து வெளியே விடுறேன், நீங்க அசந்து போயிருவீங்க.
அதெல்லாம் நீ திறமைசாலின்னு தெரியும். ஆனா எப்படி பூமாரி ஒரு ஈவென்ட் மேனேஜர்னால கூட 1 ஹவர்ல இந்த அளவுக்கு டெக்கரேஷன் பண்ண முடியாது. நீ எப்படி 1 ஹவர்ல இவ்ளோ டெக்கரேஷன் பண்ண?
அதெல்லாம் சீக்ரெட் மாமா, சொல்லக்கூடாது.
அட சொல்லு பூமாரி, நானே இருந்தாலும் என் கூட சேர்ந்து 10 பேர் இருந்தாலும் நான் இந்த அளவுக்கு பண்ணியிருக்க மாட்டேன். ஒரே ஆளா 1 ஹவர்ல எப்படி பண்ண? இந்த பலூன்ஸோடவே டைம் இருந்திருக்காதே.
சரி சரி, ரொம்ப எல்லாம் மண்டையை குழப்பாதீங்க. நேத்து நைட்டே நானும் சஞ்சயும் பலூன்ஸ்லாம் ஊதி வச்சிட்டோம். சஞ்சய் நேத்தே சொன்னான், நாளை காலையில எனக்கு ஆஃபீஸ்க்கு போகணும், எனக்கு லீவ் தரல, அதனால நான் இப்பயே டெக்கரேஷன் ஒர்க்லாம் பார்த்துறேன், நீ எடுத்து அசம்பிள் பண்ணிட்டா போதும் அப்படின்னு சொன்னான். இது எல்லாமே நேத்து நைட் அவனே பார்த்து வச்ச வேலை. நான் எடுத்து ஜஸ்ட் ஒட்டி மட்டும் தான் வச்சிருக்கேன்.
ஓஹோ, பரவாயில்லையே, என் தம்பிக்கு இவ்ளோ பொறுப்பா? ஆச்சரியமா இருக்கு. பைபிள்ல வேலைக்கு போனதுல இருந்து ரொம்ப பொறுப்பாயிட்டானே.
ஆ போதும் போதும், உங்க தம்பி அப்படியே ரொம்ப பாராட்டிடாதீங்க. வேலைக்கு போனனாலலாம் இல்லை, என்னை கல்யாணம் பண்ணதுனால.
அப்படி சொல்லு பூமாரி, அதுதான் கரெக்ட். என் செல்ல பூமாரி என் தம்பிக்கு ஒய்ஃப் ஆனதுக்கு அப்புறம் தான் என் தம்பிக்கிட்ட நிறைய சேஞ்சஸ் நடக்குது. இப்போ ஓகேயா?
என்ன ஓகேயா? அதுதான் உண்மை.
சரிங்க பூமாரி, டெக்கரேஷன் ஒர்க்லாம் முடிச்சிட்டீங்க. நான் போய் ஃபுட் அரேஞ்ச்மெண்ட் பண்றேன். நீ போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
நம்ம பிள்ளைக்கு பேர் வைக்கிறோம், ரெஸ்ட் எடுக்கவா? இல்ல இல்ல, நானும் சஞ்சயும் பாப்பாக்கு ஒரு கோல்ட் செயின் வாங்கலான்னு இருக்கோம். சஞ்சய் போகும்போதே சொல்லிட்டு தான் போனான், நீ எல்லா வேலையும் முடிச்சுட்டு செயின் கடைக்கு வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செயின் செலக்ட் பண்ணலான்னு. அதனால நான் இப்போ கோல்ட் ஷாப் போக போறேன்.
அதெல்லாம் எதுக்கு பூமாரி?
என்ன எதுக்குன்னு கேக்குறீங்க? சித்தினா இன்னொரு அம்மா மாதிரி தெரியும்ல. ஒரு அம்மா தன்னோட பிள்ளைக்கு செயின் போடலாம், தப்பில்லையே. நான் என் பிள்ளைக்கு வாங்குறேன், உங்களுக்கு என்ன வந்தது? அதுக்கெல்லாம் நீங்க நோ சொல்லக்கூடாது. நீங்க நோ சொல்றது நீங்க யாரு? என் பிள்ளைக்கு நான் என்ன வேணா வாங்குவேன்.
சரி சரி, ஓகே ஓகே, உன் பிள்ளைதான் என்ன வேணா வாங்கிக்கோ. பட் காசு செலவு பண்ண வேணாமேன்னு சொன்னேன்.
அதை பத்தின கவலை எல்லாம் உங்களுக்கு வேணாம். எங்க பிள்ளைக்கு சேவிங்ஸ் எங்களுக்கு தெரியும். நீங்க ரொம்ப கவலைப்படாதீங்க. நீங்க போய் மத்த வேலையை பாருங்க, நான் கோல்ட் ஷாப் போறேன்.
சரி பூமாரி, பத்திரமா போயிட்டு வா.
ஓகே மாமா. அப்புறம் இந்த பலூன்ஸ்லாம் உடஞ்சிராம பாத்துக்கோங்க. ஏதாவது ஒரு பலூன் உடஞ்சிச்சு உங்களை உண்டிலன்னு பண்ணிடுவேன். கஷ்டப்பட்டு நானும் சஞ்சய் ஊதி வச்சிருக்கோம், சொல்லிட்டேன்.
சரிங்க மேடம், பத்திரமா பாத்துக்கிறேன். சரி, பார்த்து போயிட்டு வா பூமாரி.
ஓகே மாமா.
இப்ப இந்த கோடை இங்கிருந்து புஷ் பண்ணினா இது ரன் ஆகும். அப்புறம் இங்க பாரு, இந்த இடத்துல செமிகோலன் மிஸ் ஆகுது. செமிகோலன் வச்சுன்னா அந்த இடத்துல எரர் அடிக்காது. ஓ ஓகே சஞ்சய், நான் அதை பார்க்கவே இல்லை. எஸ், இந்த மாதிரி குட்டி குட்டி சேஞ்சஸ்னால தான் இவ்வளோ எரர் அடிக்குது. அப்புறம் இங்க பாரு, இந்த இடத்துல ஸ்பேஸே வரக்கூடாதான், நான் நீ ஸ்பேஸ் விட்டு வச்சிருக்க, அதனால இந்த லைன்ல எரர் வருது. ஓ okay, got it got it. அப்புறம் இங்க பாரு, கேமல் கேஸ் யூஸ் பண்ணும். ஆனா நீ இந்த இடத்துல கேமல் கேஸ் யூஸ் பண்ணல. வேரியபிளுக்கு கேமல் கேஸ் தான் யூஸ் பண்ணும் ஜாவா ஸ்கிரிப்ட்ல. இது உனக்கு தெரியும்ல? ஓ இல்ல சஞ்சய், எனக்கு தெரியாது. நான் ஆக்சுவலி இதுக்கு நியூல, நான் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா லேர்ன் பண்ணிட்டு வரேன். நான் நினைச்சேன் கேமல் கேஸ் யூஸ் பண்றது இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு நினைச்சேன். பட் இப்போ கேமல் கேஸ் யூஸ் பண்ணாதனால இங்க எரர் அடிக்குதுன்னு நீ சொல்லியதுக்கு அப்புறம் எனக்கு புரிஞ்சுது.
நீ போ, நான் கோல்ட் ஷாப்க்கு ஸ்ட்ரைட்டா வந்துடுறேன்னு சொன்னா, ஆனா இன்னும் அவன ஆளை காணோமே. எங்க பராக் பார்த்துட்டு இருக்கான்னு தெரியல, திரும்பி கால் பண்ணி பாப்போம்.
Excuse me madam, how can I help you madam?
அண்ணா ஒரு 2 மினிட்ஸ் இருங்க, கால் பேசிட்டு வரேன்.
சாரி மேடம், நீங்க கால் பேசுங்கோ, நான் அந்த கஸ்டமரை கொஞ்சம் ஹேண்டில் பண்ணிட்டு வந்துடுறேன் மேடம்.
ஓகேண்ணா, நீங்க போயிட்டு வாங்க.
எல்லா வேரியபிளுக்குமே கேமல் கேஸ் கண்டிப்பா யூஸ் பண்ணும், இதை நீ ஞாபகம் வச்சுக்கோ. Okay okay Sanjay, just minute, call வருது. சரி ஓகே, நீ பேசு, நான் அங்க இருக்கேன். ஹே நோ ஃபார்மாலிட்டி, இரு இரு, நான் இங்கே இரு, பேசிட்டு வரேன். ஓகே. ஆ ஹலோ சொல்லுமா.
சஞ்சய் எங்க இருக்க நீ?
நான் ஒன்றும் ஆஃபீஸில் தாம்மா இருக்கேன்.
ஆபீஸ்ல இருக்கியா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்ன? நீ கோல்ட் ஷாப்க்கு போயிரு, நான் வந்துடுறேன்னு சொன்னேன். இப்போ இன்னும் ஆபீஸ்ல இருக்கேன்னு சொல்ற. நான் கோல்ட் ஷாப்க்கே வந்துட்டேன் சஞ்சய்.
ஓ அம்மு சாரிம்மா, ஆஃபீஸ்லேருந்து கிளம்பலான்னு தான் இருந்தேன். ஜூனியருக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, அது கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் என்னோட ஒர்க் முடிய ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன். நீ ஒன்று பண்ணு, நீயே ஏதாவது ஒரு பிடிச்ச டிசைன் பார்த்து செலக்ட் பண்ணிட்டு போயிரு. நான் முடிஞ்ச உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், அப்படி இல்லைன்னா நீ வீட்டுக்கு போயிரு, நம்ம வீட்டில் வந்து பேசிக்கலாம் எதா இருந்தாலும்.
ஆனா சஞ்சய், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செலக்ட் பண்ணலாம் தானே இருந்தோம். இப்போ நீ இப்படி சொன்ன எப்படி? நீ இது முன்னாடியே சொல்லியிருந்தனா நான் கோல்ட் ஷாப்க்கு வந்திருக்கவே மாட்டேன். நீ ஆபீஸ்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் கிளம்பி வந்திருப்பேன். நீ ஆபீஸ்ல இருந்து வரேன்னு தானே சொன்ன.
ஏய் ஆமா பாப்பா, வரேன்னு தான் சொன்னேன், ஆனால் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. ஏன் இங்க இந்த ஜூனியருக்கு நான் வந்து அவங்களுக்கு டீச் பண்ணலன்னா அவங்களால இன்னைக்கு ஒர்க் கம்ப்ளீட் பண்ண முடியாது. அப்புறம் சீனியர்ஸ் கிட்டயும் மேனேஜர் கிட்டயும் அவங்க தான் திட்டு வாங்குவாங்க. எனக்கு புரியுது, நான் வந்திருக்கணும்னு எனக்கு புரியுது, பட் என்ன பண்றது, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றது தானே கரெக்டா இருக்கும். ஐம் சாரிமா, புரிஞ்சுக்கோ. ஏன்
சரி ஓகே, எமர்ஜென்சி சிச்சுவேஷன் சொல்றேன், நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். ஆனா இன்னும் 1 ஹவர்ல வந்துருவேல? இன்னும் எப்படி 2 ஹவர்ஸ்க்குள்ள நாங்க ஃபங்க்ஷன்லாம் அரேஞ்ச் பண்ணிடுவோம், அதுக்குள்ள நீ வந்துருவேல?
வந்துருவேண்டி அழகு பொண்டாட்டி, இன்னும் 1 ஹவர்ல வீட்டுல இருப்பேன், ஓகேயா?
வரலனா இரு, இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
எதை?
நாக்கடா பைத்தியக்காரா.
சரி சரி ஓகே ரவுடி பேபி, டென்ஷன் ஆகாதீங்க, நான் கண்டிப்பா 1 ஹவர்ல வீட்டுக்கு வந்துருவேன். அது மட்டும் இல்லாம நீங்க இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் ஜூனியருக்கு கிளாஸ் எடுக்க முடியாது, வரத்துக்கு லேட் ஆகும். போனை கட் பண்றீங்களா? நான் கண்டிப்பா வந்துடுறேன்.
சரி சரி, சீக்கிரமா வந்து சேரு.
சரிடா செல்லம், சீக்கிரம் வந்துடுறேன், பாய்.
பாய். வரலனா இருக்கு அவனுக்கு. அண்ணா, அந்த ஜுவல்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து காட்டுங்க.
சஞ்சய், உங்களுக்கு எதுவும் இம்பார்ட்டன்டான ஒர்க் இருந்தா நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன், வேற யார்ட்டையாச்சும் கேட்டுக்கிறேன். ஏய் இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, நான் உனக்கு டீச் பண்றேன், டைம் இருக்கு இன்னும் நான் போகிறதுக்கு. இல்ல வீட்ல இருந்து அவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்டு இருந்தாங்களே, அதனால சொன்னேன். ஒய்ஃப்னாலே அப்படிதானேப்பா, புருஷன் வீட்டை விட்டு வெளியே போனா அவங்களுக்கு எங்க இருக்கானோ என்ன பண்றானோ அப்படின்னு மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு தானே இருக்கும். எப்போ வீட்டுக்கு வருவீங்கன்னு கேட்டுட்டு தானே இருப்பாங்க. அதே மாதிரிதான் என் ஒய்ஃபும். அது என்னமோ சரிதான், எங்க வீட்லயும் அப்படிதான். சரி சரி, பேசினது போதும், கான்சென்ட்ரேட் பண்ணலாமா? ஷோர் ஷோர். சொல்லுங்க மேடம், என்ன பாக்குறீங்க?
அண்ணா, ஒரு 2 மந்த்ஸ் பேபிக்கு குட்டியா சின்னதா டாலர் வச்ச மாதிரி செயின் காட்டுங்களேன்.
இருங்க மேடம், எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்கண்ணா.
இந்த சஞ்சய் என்ன பண்றதுனே தெரியல, ரொம்ப கோவமா வருது. வந்துடுறேன்னு சொல்லிட்டு தானே போனா, இவ்ளோ லேட் பண்றான். ச்சே! அசோக் மாமா தான் ஆபீஸ் போனதுக்கு அப்புறம் பொண்டாட்டி பிள்ளைங்களெல்லாம் மறந்துட்டாருன்னு பார்த்தா இவனும் அப்படிதான் இருக்கான். எல்லா ஆம்பளைங்களும் இப்படிதான் இருக்காங்க. ஆபீஸ்க்கு போனா வீட்டுல பொண்டாட்டி இருக்காளே, ஃபேமிலி இருக்காளே, அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், அதெல்லாம் கிடையாது. அப்படியே அந்த ஆபீஸ்க்கு மட்டும் உண்மையா இருக்க வேண்டியது, ஃபேமிலிக்கு உண்மையா இருக்கிறதுல.
மேடம்.
இவன் கூட ஒரே தொந்தரவா போயிடுச்சு. இப்ப நானே ஏதாவது ஒரு செயின் செலக்ட் பண்ணிட்டு போனா இது என்ன டிசைன் நல்லாவே இல்லைன்னு உருட்டுவான். இப்ப என்ன பண்றது? சரி எப்படா போய் தொலைட்டோம்.
மேடம், செயினை பாருங்க, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா. இவ்வளவுதான் கலெக்ஷன்ஸா இல்ல எதுவும் வச்சிருக்கீங்களா வேற எதுவும்?
இல்ல மேடம், இப்போதைக்கு சின்ன பாப்பாங்களுக்கு போற மாதிரி கலெக்ஷன்ஸ் இவ்வளவுதான் இருக்கு. இதுல இருக்க எல்லா செயினுமே புதுசா வந்த மாடல் மேடம். உங்க பாப்பா கொண்டே போடுங்க, சூப்பரா இருப்பா.
என் பாப்பாக்கு என்ன போட்டாலும் நல்லாதான் இருப்பா. சரி காமிங்க பாப்போம். நல்லாதான் இருக்கு. அந்த பட்டர்ஃப்ளை போட்ட செயின் எடுங்கண்ணா.
இந்தாங்க மேடம்.
வாவ், பார்க்க அழகா இருக்கு. இந்த டாலரும் ரொம்ப கியூட்டா இருக்கு. பட்டுக்கு போட்டா ரொம்ப அழகா இருப்பா. அவளுக்கு என்ன போட்டாலும் அழகுதான். ஆனா இந்த செயின் போட்டா உண்மையிலேயே ரொம்ப அழகா இருப்பா. இதே வாங்கிட வேண்டியதான். அண்ணா இந்த செயின் ரொம்ப அழகா இருக்கு. கிராம் எவ்வளோண்ணா?
Chain 1 gram, dollar 2 gram madam. மொத்தம் சேர்த்து 3 கிராம்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. ரேட் என்னண்ணா?
ஒரு நிமிஷம் இருங்க மேடம், கால்குலேட் பண்ணி சொல்றேன்.
ஆ சரிங்கண்ணா.
7000 into 3 21,000, GST ஒரு 3%.
அண்ணா இன்னைக்கு ஒரு கிராமோட ரேட் என்ன?
7,000 ரூபா மேடம்.
வர வர நகை ரேட் என்ன இவ்வளோ ஏறிட்டே போகுது. விட்டா நகையெல்லாம் வாங்கணும்னா நகை கடைக்கு வந்து கொள்ளையடிக்கணும் போலயே.
சிசிடிவி கேமராலாம் இருக்கு. சிசிடிவி கேமரால வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகும். என்ன மேடம் கொள்ளாடிக்கலாம்லாம் பேசிட்டு இருக்கீங்க? போலீஸை கூப்பிடலாமா?
ஐயோ அண்ணா, நான் சும்மா காமெடிக்கு சொன்னேனா. என்னெல்லாம் பார்த்தா கொள்ளையடிக்க மூஞ்சி மாதிரியா தெரியுது? அது நீங்க வேற ஏன்னா ரேட் எவ்வளோன்னு சீக்கிரம் சொல்லுங்கண்ணா. ஐயோ
செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்த்து இந்த செயினுக்கு ரேட்டு 30,050 ரூபாய்.
அவ்வளோ வந்துருச்சா? அண்ணா ஏதாச்சும் டிஸ்கவுண்ட்?
சரி ஓகே. திரும்பி திரும்பி வருவீங்கன்னு நினைக்கிற கடைக்கு, அதனால டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன். 30,000 ரூபா மேடம். உங்களுக்காக 50 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கேன்.
என்னண்ணா 500 ரூபா 1000 ரூபா குறைப்பீங்கன்னு பார்த்தா 50 ரூபா குறைச்சிட்டு ஓவரா பேசுறீங்க.
என்ன மேடம், நியாயமான விலைக்கு விற்கிறோம், அப்புறம் என்ன உங்களுக்கு டிஸ்கவுண்ட்?
அண்ணா அந்த செய்கூலி சேதாரத்தெல்லாம் கட் பண்ணலாம்னா ஜிஎஸ்டினே அவ்வளோ ரேட் போட்டு வச்சிருக்கீங்க. இதுல செய்கூலி சேதாரம் வேற, நான் கொஞ்சம் குறைங்கண்ணா.
செய்கூலி சேதாரம் இல்லாம எவன் உங்களுக்கு நகை தருவான்? அதெல்லாம் கரெக்டாக தான் போட்டிருக்கேன்.
ஐயோ என்ன இவரு 30,000 ரூபான்றாரு. நான் கணக்கு வச்சது 22,000 ரூபா தானே, இப்போ 8,000 ரூபாய்க்கு நான் எங்க போறது? சஞ்சய் கிட்ட காசு கேட்கலாம்னா இந்த மாசம் சம்பளம் வந்தாதான் அவன்கிட்ட காசு வரும். இப்போ என்ன பண்ணலாம்? ஐடியா. இது எனக்கு சஞ்சய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுத்த கோல்ட் ரிங். இப்போ இதை அடகு வச்சாதான் என்னால அந்த செயினை வாங்க முடியும். சரி ஓகே, எல்லாம் பாப்பாக்காக தான். இதை இப்போ அடகு வச்சிட வேண்டியதான். அண்ணா இந்தாங்க இந்த கோல்ட் ரிங். இந்த கோல்ட் ரிங்கை வந்து அடகு வச்சிருங்க.
உத்து உத்து பார்க்காதீங்க, டூப்ளிகேட்லாம் இல்ல, ஒரிஜினல் தான். 916, 2.5 கிராமு.
சரி மேடம், எவ்வளோக்கு அடகு வைக்கணும்?
கரெக்டா 8000 ரூபாய்க்கு வேணாம், ஒரு 10,000 ரூபாய்க்கு அடகு வைப்போம். அப்பதான் ஒரு 2000 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கிட்டு போக முடியும். என்னதான் இருந்தாலும் பாப்பாக்கு புது ட்ரெஸ் போட்டு விட்டு இந்த செயினை போட்டு விட்டா தான் அழகா இருக்கும். அதனால 10,000 ரூபாய்க்கே வைக்க சொல்லுவோம். அண்ணா, ஒரு 10,000 ரூபாய்க்கு வைங்கண்ணா.
10,000 ரூபாயா? 10,000 ரூபாயெல்லாம் கொடுக்க முடியாதுமா.
அண்ணா, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கண்ணா. என்ன, நான் அடகு தானே நான் வைக்க வரேன், எப்படி மூட்டிக்க தான் நான் போறேன். இதுக்கான கமிஷன் உங்களுக்கு வரதானே போகுது. நகையும் வச்சுக்கிறீங்க, காசும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, திருப்பி அந்த காசை வாங்கிப்பீங்க. கொடுத்தா என்ன குறைஞ்சு போயிருவீங்களா?
சரி சரி தரேன்.
கொடுங்க, மிச்சம் 20,000 ரூபாயை நான் ஜிபே பண்றேன்.
அப்ப கமிஷன் 500 ரூபா.
ஐயோ, இந்த மனுஷன் சாவடிக்கிறாரே. சரி ஓகே, நான் 10,500 ரூபாய்க்கு வைங்கண்ணா. 500 ரூபாய் எடுத்துக்கோங்கண்ணா, 10,000 ரூபாய் கையில கொடுங்கண்ணா.
என்னம்மா விட்டா ஏத்திக்கிட்டே போற? விட்டா இந்த நகைக்கு 30,000 ரூபாய் கேட்ப போலியே.
அண்ணா, பார்த்து பண்ணலாம், வைங்கண்ணா. அதோட மதிப்பு எவ்வளவு தெரியுமா? இப்ப நான் அதை வித்தா கூட 20,000 ரூபாய்க்கு போகும். சும்மா நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. 20,000 ரூபாய் நகையை கொடுத்து 10,000 ரூபாய் கேட்டா கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இப்ப நீங்க தரலன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான் உங்களை.
என்னம்மா மிரட்டுற?
பின்ன என்ன, நகையை உங்ககிட்ட தானே கொடுக்குறேன், கொடுத்தா என்ன குறைஞ்சிருவீங்களா? போய் ஒழுங்கா எடுத்து வாங்கண்ணா. நான் 20,000 ரூபாய் ஜிபே பண்றேன், போய் எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுங்கண்ணா.
சரிம்மா சரிம்மா, தரேன் தரேன், கோச்சுக்காத.
அப்படி வாங்க வலிக்கு. வியாபாரம் பண்றது எப்படி ஞானத்தன்னு கத்துக்கோங்க.
சரிங்கம்மா. ரன் கொடுத்தா கோட் எக்ஸிக்யூட் ஆயிடுச்சு பாத்தியா, எல்லா எரரும் கிளியர் ஆயிடுச்சு. Thank God, thank you Sanjay. நீ மட்டும் இல்லைன்னா என்னால் இந்த கோடை ரன் பண்ணிருக்கவே முடியாது. இன்னைக்கு ஃபுல்லா மண்டையை பிச்சுட்டு உட்காந்துருப்பான். அந்த மேனேஜர் என் மண்டையை உருட்டி இருப்பான். நீ இருந்தனால கோட் ரன் ஆச்சு. ரொம்ப thanks Sanjay. பரவாயில்ல மோகன், ஆனா ஒரு திங் ஞாபகம் வச்சுக்கோ, கார்ப்பரேட் உள்ள வர்றது பெருசு இல்ல, சர்வை ஆகிறது தான் பெருசு. இது வரைக்கும் உனக்கு நாலேஜ் இல்லைன்னா இதுக்கப்புறம் நாலேஜ் கெயின் பண்ணிக்கோ. ஸ்கில் அண்ட் நாலேஜ் இல்லாம கார்ப்பரேட்ல சர்வை பண்ண முடியாது. ஓகே? கண்டிப்பா சஞ்சய், நான் இப்போலேருந்தே என்னோட ஸ்கில் அப்கிரேட் பண்ணிக்கிறேன். That's great. நீ பாரு, என்ன டவுட்னாலும் நீ என்கிட்ட கேட்கலாம். Sure Sanjay, thank you so much. சரி ஓகே மோகன், 1 ஹவர்ல வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொன்னேன். இங்கேயே ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. வீட்டுக்கு போறதுக்கு எப்படியும் 1 ஹவர் மேலே ஆயிடும். என் பொண்டாட்டிக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு என்னை கொன்றுவா. நான் சீக்கிரமா கிளம்புறேன். Okay Sanjay, have a nice day. Thank you, take care, bye. அந்த மேனேஜர் கேட்டா நான் கிளம்பிட்டேன்னு சொல்லிடு. ஓகே. இந்தாங்க மேடம், அடிக்கடிக்கு நம்ம கடையில வந்து நகை வாங்குங்கோ.
ஆமா, தங்க விலை கடலை விட பயங்கரமா ரேட் ஏறிட்டு போகுது. இதுல எங்க இருந்து வாங்குறதுக்கு? இது வாங்குறதுக்கே நாக்கு தள்ளுது. இதுல இன்னும் வேற வாங்கணும், டெய்லி வேற உங்க கடைக்கு வரணுமா? அது சரிதான்.
நீங்க வரையே வேணாம், போயிட்டு வாங்க.
Thank you.